அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் ஒன்று. வேதத்தில் சிக்கிய வேதியருக்கு விடுதலை கிடைத்தது. அன்பர்களே, ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு உண்மை சம்பவம். எனக்கு ஒரு இருபத்தி ஐந்து வயது இருக்கும்போது நடந்த சம்பவம். அதாவது, ஒரு இடத்திலே திருப்பூர் சங்கீதா தேட்டரிலே ஒரு திரைப்படம் பார்ப்பதற்காக நான் அங்கே நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது என் தோளை ஒரு முதியவர் தொட்டார். திரும்பி பார்த்தால் அதிர்ச்சி அடைந்தேன். அவருடைய உருவம் வித்தியாசமாக இருந்தது. அவருடைய தலை ஒடுக்குழுந்தது போல் இருந்தது. அவர் கேட்டார், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா என்று என்னை கேட்டார். நான் அவரை பார்த்து, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் சுடுகாட்டில் இருந்து வருகிறேன் என்று சொன்னார். நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று நான் கேட்டேன். அவர் இன்று பிணம் வரவில்லை என்று சொன்னார். சுற்றி இருப்பவர்களெல்லாம் அந்த பார்த்து அவரை பார்த்து கேளிக்கையாக சிரித்துக் கொண்டிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு பைத்தியம் போல் பேசிக் கொண்டிருந்தார். அவரை பார்த்தவுடன் அவர் ஒரு வேத வித்தகர் என்பதை நான் உணர்ந்தேன். அவரிடம் சில ஞானங்களை பெற வேண்டும் என்று ஆர்வப்பட்டேன். அதற்காக அவரோடு நான் பேச்சு கொடுத்து கொண்டே இருந்தேன். அவருக்கு எட்டு மொழிகள் தெரிந்தது தெரிந்திருந்தது. அது மட்டுமல்ல, எல்லா வேதங்களும் தெரிந்திருந்தது. எல்லா வேதங்களுடைய தத்துவங்களையும் மிக அழகாக சொல்லக்கூடியவராக இருந்தார். ஆகவே அவர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. அவரோடு பேசிக்கொண்டிருக்கும் போது நான் கேட்டேன், ஏனுங்கய்யா, இவ்வளவு வேதங்கள் கற்றறிந்தவராக இருக்கிறீர்களே, இப்படி சுடுகாட்டில் போய் பிணத்திற்கு குழி வெட்டலாமா? அந்த பணி ஏன் செய்ய வேண்டும்? நல்ல ஒரு திருப்பூரிலே எவ்வளவோ வேலை வாய்ப்பு இருக்கிறது, ஏதாவது ஒரு பனியன் கம்பெனியிலே வேலை வாங்கி தருகிறேன் என்று சொன்னேன். அவர் சொன்னார், எனக்கு சுடுகாட்டில்தான் மன அமைதி கிடைக்கிறது, மன நிம்மதி கிடைக்கிறது, ஆகவே நான் அங்குதான் சென்று வேலை செய்வேன் என்று பிடிவாதமாக கூறிக்கொண்டே இருந்தார். அப்பொழுது அவர் அன்றைய தேவைக்கு பிணம் வரவில்லை என்று சொன்னதால் என்னிடம் இருக்கக்கூடிய ஐம்பது ரூபாய் எடுத்து அவரிடம் கொடுத்தேன். அவர் வாங்க மறுத்தார். இல்லைங்கய்யா, இன்றைக்கு பிணம் வரவில்லை, உங்களுடைய இன்றைய தேவைக்கு செலவுக்கு பணம் தேவையில்லையா, ஆகவே இதை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டேன். அவர் நீண்ட நேரம் ஒரு விவாதத்துக்கு பிறகு அந்த பணத்தை பெற்றுக்கொண்டார். அவர் என்னிடம் அதிகமான வேதங்களை பேசிக்கொண்டே இருந்தார்.
ஒரு இடத்தில் வரும்போது அவர் என்னிடம் கேட்டார், நான் பல வேதங்கள், எனக்கு குரான் தெரியும், பைபிள் தெரியும், பகவத்கீதை தெரியும், வேதங்கள் தெரியும், உபநிடதங்கள் தெரியும், ஏதாவது உங்கள் வேதத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடம் கேளுங்கள் என்று என்னிடம் கேட்டார். நான் சொன்னேன், ஐயா, எனக்கு எந்த வேதமும் தெரியாது, வேதத்தை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் எனக்கு இல்லை என்று நான் சொன்னேன். இல்லை இல்லை, பரவாயில்லை, ஒரு கேள்வி கேளுங்கள் என்று சொன்னார். நான் உடனே, ஐயா, எனக்குள் ஒரு சந்தேகம் இருக்கிறது, அந்த சந்தேகத்தை போக்குங்கள் என்று சொன்னேன். என்ன சந்தேகம் என்று கேட்டார். ஐயா, எல்லா வேதங்களும் யார் கொடுத்தது என்று கேட்டேன். அவர் இறைவன் கொடுத்தது என்று சொன்னார். அப்பொழுது உங்களுக்கு எல்லா வேதங்களும் தெரிந்திருக்கிறது, இறைவனை தெரியுமா என்று கேட்டேன். அவர் ஆச்சரியத்தோடு என்னை பார்த்தார். எல்லா வேதங்களும் தெரியும், ஆனால் இறைவனை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். நான் அவரிடம் திரும்ப திரும்ப கேட்டேன், ஐயா, நீங்கள் எல்லா வேதங்களும் தெரிந்திருந்தால் இறைவனை தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா என்று நான் பிடிவாதமாக கேட்டேன். அவர் அவருக்கு கோபம் வந்துவிட்டது. ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொன்னார், சரி, எனக்கு தெரியவில்லை, உனக்கு தெரியுமா என்று அவர் கேட்டார். நான் சொன்னேன், வீட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டு வீடு தேடினால் வீடு கிடைக்குமா என்று கேட்டேன். அவர் வியப்பாக என்னை பார்த்தார். இப்பொழுது என்ன சொன்னீர்கள் என்று கேட்டார். இல்லைங்கய்யா, வீட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டு வீடு தேடினால் வீடு கிடைக்குமா என்று கேட்டேன். அப்பொழுது அவர் யோசித்தார், இப்போ என்ன சொல்ல வருகிறாய் என்று கேட்டார். ஐயா, நாம் இருப்பதே இறைவனுக்குள்தான், இந்த இறைவெளிக்குள்தான். இறைவெளிக்குள் நாம் ஒரு பதிவாக பகுதியாக இருக்கிறோம். நூறு வருடத்திற்கு முன்னால் நாம் இருவரும் இல்லை, இப்பொழுது இருக்கிறோம். நூறு வருடத்துக்கு முன்னால் நாம் என்னவாக இருந்தோம் என்று நமக்கு தெரியாது, ஆனால் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூறு வருடத்துக்கு முன்னால் நம் முன்னோர்கள் இருந்தார்கள், ஆனால் இப்பொழுது அவர்கள் இல்லை, ஆனால் நாம் இருக்கிறோம். ஆனால் நூறு வருடத்திற்கு பிறகு நாம் இருக்க மாட்டோம். நாம் என்னவாக ஆகப் போகிறோம் என்பது நமக்கு தெரியாது. ஆகவே எல்லாமே இந்த இறைவெளிக்குள் ஒரு உயிரினம் உருவாகிறது, வாழ்கிறது, மறைகிறது, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இதை நாம் உணர்ந்துதான் ஐயா பார்க்க வேண்டும். அதை விட்டு விட்டு நாம் வேதங்களை மனப்பாடம் செய்வதும் அதை ஒப்பித்து கொண்டு வேஷம் போட்டுக்கொண்டு திரிவதால் எந்த ஒரு ஞானமும் நமக்கு புலப்படாது. நம்மை நாம் உணரும்போது, நம்மளுடைய பிறவியை உணரும்போது இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கங்களை உணர முடியும் என்று நான் யதார்த்தமாக கூறினேன். அவர் வியப்பாக பார்த்தவர், நான் உனக்கு குருவாக இருக்கலாம் என்று நான் நினைத்தேன், இப்பொழுது பார்த்தால் எனக்கே நீ குருவாக இருக்கிறாய் என்று வியப்பாக பேசினார். அது மட்டுமல்ல, நீ பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானியாக, ஒரு தீர்க்கதரிசியாக இருவாய் இருப்பாய் என்று அவர் வாழ்த்தினார்.
ஆகவே நாம் இதில் இந்த நிகழ்வில் இருந்து என்ன தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், வேதங்களை படித்து மனப்பாடம் செய்வது ஒரு பெரிய சாதனை அல்ல. இந்த இயற்கை உலகத்தை நாம் உணர்ந்து வாழ வேண்டும். நம் வாழ்வியலை நாம் உணர வேண்டும். நாம் எதற்காக பிறந்தோம், நாம் சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உணர்ந்து வாழும்போதுதான் நமக்குள் சுயமான ஒரு பகுத்தறிவு சிந்தனை உருவாகிறது. நம்மளுடைய பிறவி பயனை நாம் பூர்த்தி செய்ய முடிகிறது. நன்றி.